அடிமை பெண் நெஞ்சினில் ஆயிரத்தில் ஒருவன், அன்னமிட்ட கை, அவர் சொல் அரச கட்டளை, நல்ல நேரத்தில் உலகம் சுற்றும் வாலிபன், பொன்மேனி ஒளி விளக்கு, புகழுடம்போ தாளம்பூ, திராவிட பூந்தோட்டத்தின் ஒரே காவல்காரன், தமிழர்களின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் என்றைக்கும் வரலாறாய் விற்றிருக்கின்ற வீர திருமகன், வெற்றி திருமகன், அந்த சிறப்புக்குரிய அந்த மாமனிதன், சத்தியத்தாயின் தலைமகன், மனித புனிதன், மாணிக்க தலைவன் அமெரிக்கையில் திரும்பி வந்திருக்கின்ற அந்த மாபெரும் காட்சி கண்டு நெஞ்சங்களெல்லாம் சிலிர்க்கின்றன. கவலை ரேகைகள் அவர் முகத்தில் படர்வதற்கே காரணம் பிரிந்திருந்தோமே தமிழ்நாட்டு மக்களை இத்தனை நாள் என்று தாய்ப்பறவை போல பறவைகளை எண்ணி எண்ணி சிந்தித்திருக்கின்ற அந்த காட்சி பார்க்கிறோம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மன செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளி கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான் நோயுற்றார் என்ற செய்தி கேட்டோம். தீயுற்ற புழுவாய் தேம்பி நின்றோம். ஆனால் இன்று உங்களின் அன்பு வாழ்த்துக்களாலும் அறிவுசார் மருத்துவர்களின் ஆற்றலாலும் அமெரிக்க திருநாட்டில் தேறி வருகிறார். அந்த நல்ல செய்தியால் நமக்கு ஆறுதல் கூறி வருகிறார். மறுபிறவி எடுத்த அந்த மன்னவனிடம் மாற்றுக் கட்சிகள் மட்டுமா, மரணமும் தோற்றுத்தான் போயிருக்கிறது. இந்த முறையும் தோற்கத்தான் போகிறது. கழக கண்மணிகளே, சாவுக்கு சாவு தந்த அந்த சரித்திர நாயகனை நெஞ்சிலே நிறுத்தி இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்ற உறுதிமிக்க உள்ளத்தோடு தேர்தலில் இரட்டைகளை வெற்றி வாகை சூட பாடுபடுங்கள். நலமுடன் திரும்பி நாயகன் வருவார் என்கிற நம்பிக்கையோடு.
நலமுடன் திரும்பி நாயகன் வருவான், வாழ்த்து கூறுங்கள்.
நலமுடன் திரும்பி நாயகன் வருவான், வாழ்த்து கூறுங்கள். அந்த நாயகன் மீண்டும் ஆட்சி அமைப்பான், வாக்கு தாருங்கள். நலமுடன் திரும்பி நாயகன் வருவான், வாழ்த்து கூறுங்கள். அந்த நாயகன் மீண்டும் ஆட்சி அமைப்பான், வாக்கு தாருங்கள். ஏழைகள் சின்னம் இரட்டை இலை, எளியவர் சின்னம் இரட்டை இலை, தாய்க்குலம் காக்கும் இரட்டை இலை, தமிழினம் போற்றும் இரட்டை இலை. நலமுடன் திரும்பி நாயகன் வருவான், வாழ்த்து கூறுங்கள். அந்த நாயகன் மீண்டும் ஆட்சி அமைப்பான், வாக்கு தாருங்கள். திருமுகம் காட்டி திருவிரல் நீட்டி ஊர்வலம் வருவது தெரியலையா?